விவசாயம் செழிக்க வேண்டி வயல்வெளி வழியே கரகம் எடுத்து வந்து வயல்வெளியில் நடைபெற்ற பாண்டூர் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் அடுத்த பாண்டூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் சித்திரை விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பாண்டூர் கிராமத்தில் உள்ள கீழகுளத்திலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து விவசாயம் செழிக்க வேண்டி விவசாய நிலங்களின் வழியே சக்தி கரகம் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திற்கு எதிரே வயல்வெளியில் அமைக்கப்பட்டிருந்த தீ குண்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அம்மன் சர்வ அலங்காரத்தில் வீதி உலாவாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.